என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
ஐயா, உலகத்திலே மிகப்பெரிய பாவம் எதுங்க ஐயா?
அடுத்தவனை கெடுக்கிறது.
அடுத்தவனை கெடுக்கிறது.
ஆமாம், அதுதான் இருக்கிறதுலே மோசமாக.
ம்.
அதாவது ஒருத்தங்கிட்ட இருந்து பணத்தை பிடுங்கினா கூட பாவம் கிடையாது, அவன் மனசை காயப்படுத்தினா பெரிய பாவம்.
ம்.
மனசை மனசை கெடுக்கிறதுன்றது அவ்வளோ ஒரு ஆளை சாவடிக்கிறது சமானம்.
ம், ம், ம்.
இப்போது ஆத்மானக்கமா ஒரு ஒருத்தனை வந்து நல்லாரு வாழ்த்துறது திட்டுறது ஒருத்தங்கிட்ட பணத்தை பிடிங்கிறது அவனை இது பண்ணுறதை விட மோசமானது என்னென்னா அவன் மனசை காயப்படுத்துறது தான் ரொம்ப மோசமான செயல்.
ம்.
அது ஒரு செத்து போனது சமமாக சொல்லுவாங்க.
அது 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 அதான்.
அதனால் அது கெடுக்கிறதுன்ற ஒரு மோசமான செயல் இருக்குது.
ம்.
அதுக்கு தான் சொன்னாங்க நாக்கு மோசம். இருக்கிறதுலே மோசமான ஆயுதம் எதுன்னா நாக்குன்னுவாங்க. அந்த நாக்கால் ஒருத்தர் வாழ வைக்கலாம், ஒருத்தர் சாவடிக்கலாம்.
ம். அது அதான்.
அந்த மாதிரி சொல்லு. யார் வர்றது? இல்லை
ஐயா, அடுத்து சிவன் பெரியவரா சக்தி பெரியவராங்க?
சிவசக்தி ஆக மொத்தம் எல்லா பொருள் ஒன்று தான்.
ம்.
அதாவது இப்போ உங்களுக்கு நல்லா யோசிச்சு பாரு. ஒரு இப்போ உங்களுக்கு உனக்கு வந்து அம்மா பெருசா அப்பா பெருசான்னு கேட்டால் யார் பெருசுன்னு
ரெண்டு பேருமே முக்கியம்தான்.
அது மாதிரி தான். ஆனால் முதல்ல உன்னை உருவாக்க காரணமாக அந்த அப்பந்தான்.
ம்.
அப்பன் விந்த போய் அம்மாட்ட கொடுக்கலன்னா உன்னை உருவாக்க முடியாது. ஆனால் அந்த நேரத்தில் அப்பன் பேர் தெரியாது, அம்மா தான் முதல்ல தெரியும்.
கண்டிப்பா. ம்.
ஏன்னா குழந்தை முதல்ல கொண்டு வர்றது அம்மா தான். அப்போ அம்மா தான் பெருசு பெருசுன்றாங்க.
ஆமா.
ஆனால் முதல் ஆறு ஆதி வந்து சிவன் தான்.
சிவன் தான் பெரிய ஆள்.
ஆமாம், சிவன் ஒரு பொருளை கொடுக்கும்போது தான் அம்மா வாங்கி உருவாக்குறா.
ம். ம்.
அம்மா அப்பன் கொடுக்குறான், அம்மா அம்மா எப்படி உருவாக்க முடியும்?
உருவாக்க முடியாது.
அப்போ கண்ணு ரெண்டு கண்ணுக்குது, எந்த கண்ணு முக்கியம் கேட்டால் எதை சொல்லுவீங்க?
ரெண்டுமே முக்கியம்தான்.
அப்படி தான் அது. இது ஒவ்வொரு விஷயம் வந்து அவங்கவுங்களுக்கு எங்கள் எங்கள் அம்மா முக்கியம், எனக்கு எங்கள் அப்பா முக்கியம் சொல்லிக்கலாம்.
ம்.
அது ரெண்டு கண்ணும் பார்க்குற, ஆனால் வந்து கண் ரெண்டு தான், பார்க்குற பொருள் ஒன்று தான்.
ம்.
ரெண்டு கண்ணுக்கு ரெண்டு விதமாக தெரியுது.
இல்ல இல்ல இல்ல.
அந்த மாதிரி எல்லா பொருளுமே முக்கியமாக இருந்தும் போது அம்மா முக்கியமாக அப்பா முக்கியமான சொல்ல முடியாது. ரெண்டு பேருமே தான் முக்கியம்.
ரெண்டுமே முக்கியம்தான்.
ரெண்டு பேருக்கு நல்லா நீ வந்த இந்த ஒரு ஒரு பொருள் இயங்கிறதுக்கான ரெட்டை ரெட்டையாக தான் இருக்குது.
கண்டிப்பா. ம்.
அப்போ எது முக்கியம்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்கவுங்களுக்கு எனக்கு எங்கள் அம்மா முக்கியம், எனக்கு எங்கள் அப்பா முக்கியம் சொல்லிக்கலாம். ஆனால் ரெண்டு பேரும் தான் முக்கியம்.
ம். ரெண்டு பேர் ரெண்டு பேர்லாம் நம்ம வந்திருக்க முடியாது.
ஒன்றுமே இல்லை. அதனால் சிவனும் சக்தி ரெண்டு பேரும் அப்பா அம்மா மாதிரி தான், ரெண்டு பேரும் தான் முக்கியம்.
ம். சரி சரிங்க.
சரி சரி, ஆத்மா வணக்கம். அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று நமது தர்மபுரி ஆசிரமத்தில் உபதேசம், அன்னதானம் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவு நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Audio Jungle.